ஹலோ குட்டி நண்பர்களே, ஆற்றில் எங்கள் நீருக்கடியில் சாகசத்திற்கு வரவேற்கிறோம். இன்று தண்ணீருக்கு அடியில் வாழும் சில சிறப்பு நண்பர்களை நாங்கள் சந்திப்போம். நீங்கள் தயாரா? உள்ளே நுழைவோம். ஆற்றில் மகிழ்ச்சியாக நீந்திக் கொண்டிருக்கும் வண்ணமயமான மீன்களைப் பாருங்கள். அவற்றை பார்க்க முடியுமா? ஒன்றாக எண்ணுவோம். 1, 2, 3 மீன்கள். பெரிய வேலை. மீன்கள் தங்கள் துடுப்புகளுடன் தண்ணீரில் சறுக்க விரும்புகின்றன. மீனுக்கு அவற்றை பாதுகாக்கும் செதில்கள் உள்ளன என்பது உங்களுக்கு தெரியுமா? அது கவசம் அணிவதைப் போன்றது. மற்றும் அவற்றின் செவுள்களை பாருங்கள். அவை நீருக்கடியில் சுவாசிக்க அவற்றை பயன்படுத்துகின்றன. மீன்கள் அற்புதமான நீச்சல் வீரர்கள், இல்லையா? ஓஹோ, தண்ணீரில் பதுங்கி இருப்பது என்ன? இது நம் நண்பன் முதலை. முதலைகளுக்கு வலுவான தாடைகள் மற்றும் கூர்மையான பற்கள் உள்ளன. ஆனால் கவலைப்பட வேண்டாம், எங்கள் முதலை நண்பர் நட்புடன் இருக்கிறார், மேலும் தெறிக்க விரும்புகிறார். முதலைகள் சிறந்த நீச்சல் வீரர்களும் கூட. அவை செதில் போன்ற சருமம் கொண்டவை. அவை சூடாக இருக்க வெயிலில் குதிக்கின்றன. முதலைகள் உரத்த ஒலிகளை எழுப்பும் என்பது உங்களுக்கு தெரியுமா? இது அவர்களின் ஹலோ சொல்லும் முறை. இப்போது மீனும் முதலையும் ஒன்றாக விளையாடுவதைப் பார்ப்போம். அவர்கள் நீருக்கடியில் உள்ள நண்பர்களைப் போல அற்புதமான நேரத்தை கழிக்கிறார்கள். நீந்தவும், நீந்தவும், தெறிக்கவும். மீன் மற்றும் முதலையைப் போல உங்கள் கைகளால் நீச்சல் அசைவுகளை உருவாக்க முடியுமா? எங்கள் மீன் மற்றும் முதலை நண்பர்களுடன் ஆற்றை ஆராய்வதில் இன்று என்ன ஒரு அற்புதமான சாகசம் செய்தோம். சிறிய ஆய்வாளர்களே, எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த முறை வரை தொடர்ந்து ஆய்வு செய்து கற்றுக்கொள்ளுங்கள். விடை பெறுகிறேன்.